சந்தோஷ், ஆயுத பூஜை நெருங்கிட்டுருக்கு. அப்புறம் நீ சொன்ன மாதிரி நான் பதினஞ்சு நாள் உன்னை டிஸ்டர்ப் பண்ணலை. கான்ஃபரன்ஸ் எல்லாமே ஏற்பாடு பண்ணிட்டேன். நீ ஒரு தடவை வெரிஃபை பண்ணிக்கோடா. தியா சொல்ல, உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேனே. என்னடா? அன்னைக்கு பீச்சுக்கு போயிருந்தேன்ல, அப்போ அந்த அர்ஜுனை பார்த்தேன். கூட ரெண்டு பொண்ணுங்க வேற. பொண்ணுங்களா? அவன் குடும்பத்துக்கே பொண்ணுங்க சவகாசமே ஆகாது. இல்லைக்கா, ரெண்டு பொண்ணுங்களை பார்த்தேன். ஒரு பொண்ணு அதில் அவனை அண்ணன் வேற சொன்னான். என்னடா வளர்ற, அவனுக்கு தங்கச்சியெல்லாம் கிடையாது. அவங்க வீட்டில் ரெண்டு பேருமே ஆம்பளை பசங்க தான். அது எனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் அந்த பொண்ணு என் அண்ணன் அண்ணின்னு தான் சொன்னான். நீ வேற யாரையோ பார்த்தியோ என்னவோ. அட நீ வேறக்கா, நான் அவன் சட்டையை பிடிக்க அவன் என் சட்டையை பிடிக்க பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. நீ ஏன்டா அவன்கிட்ட பிரச்சனை பண்ணுற? உனக்கு பிரச்சனை பண்ணணும்னு தோணுச்சுன்னா அவன்கிட்ட பண்ணாத, அந்த கௌதம் இருக்கான்ல அவன்கிட்ட பண்ணு. அவனே ஒரு செத்த பாம்பு, அவன்கிட்ட என்ன பண்ண சொல்கிற? சரி சந்தோஷ், நம்ம இந்த டெண்டர் கிடைக்கிற வரைக்கும் ரொம்ப உஷாராக இருக்கணும். நீ ரெடி பண்ண எல்லாத்தையும் என்கிட்ட கொடு. ஆமாம், அந்த டெண்டருக்கு அர்ஜுன் தானே வருவான்? ஆமாம், அவன் வரமாட்டான். நிச்சயமாக அவன் டெண்டருக்கு வருவான்டா. அதெல்லாம் வரமாட்டான். நீ என்ன அவ்வளோ கான்ஃபிடெண்ட்டாக சொல்கிற? அவனால் இந்த டெண்டருக்கு வர முடியாது. எத்தனை நாளைக்கு தான் அவங்க கையே ஓங்கி இருக்கும். இந்த தடவை நான் அதை மாற்றுறேன். பிரியா, பிரியா, ராமநாதன் கூப்பிட்டுக்கிட்டே உள்ளே வந்தார். சொல்லுங்கப்பா. ஆமாம், கொஞ்ச நாளாக உன் மேலே ஒரு கம்ப்ளைண்ட் வந்துட்டுருக்கு. என்னதுப்பா? அது என்ன? ஒரு ஒரு மாதமும் சரியாக நான் பெங்களூர் போகும்போது நீயும் ஷாலினியும் லேட்டாக வரீங்களாமே, எங்கே போயிட்டு வரீங்க? ஷாலினியை கூப்பிடு. ஷாலினி, அப்பா கூப்பிட்றாருடி. சொல்லுங்க மாமா. நீ என்கிட்ட பொய் சொல்ல மாட்ட, உண்மையை சொல்லு. ஒரு ஒரு மாதமும் மூணாவது சனிக்கிழமை எங்கே போயிட்டு வரீங்க? ஷாலினி, தயவுசெய்து எதுவும் சொல்லிடாதடி. ராமநாதனுக்கு கேட்காத மாதிரி பிரியா அவகிட்ட கண்களாலேயே கெஞ்ச, அது வந்து அங்கிள். சொல்லு ஷாலினி, என்கிட்ட பொய் சொல்லக்கூடாது. எங்கே போயிட்டு வரீங்க? அது வந்து அது வந்து அதுதான் எங்கன்னு கேட்குறேன், சொல்லு. அதுக்குள்ளே ராஜியோட ஃபோன் அடிக்க உள்ளேருந்து ராஜி வேகமாக ஓடி வந்து அவர்கிட்ட ஃபோனை கொடுத்தாங்க. அர்ஜுன் தம்பி ஃபோன் பண்ணது பாருங்க. என்ன அர்ஜுன், ராஜி செல்லுக்கு கால் பண்ணுற? இல்லை அங்கிள், உங்கள் நம்பருக்கு ஃபோன் பண்ணால் not reachable not ரீச்சபிள்னு வருது, அதான் ஆண்டியோட நம்பருக்கு கூப்பிட்டேன். சரி, அந்த டின்னர் ப்ரொவைட் பண்ணுறது சொல்லியிருந்தீங்கல்ல, அதுக்கு ஆள் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்களா? எல்லாம் முடிஞ்சுது அர்ஜுன். அன்றைக்கி காலையில் வந்து நம்ம பிளேஸில் சமைச்சு நைட்டு டின்னர் சூப்பராக ரெடி ஆகிடும். மெனுலாம் அங்கிள் எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்துட்டேன். சூப்பர் அங்கிள், அதை கேட்க தான் கால் பண்ணேன். Bye uncle. என்னங்க அர்ஜுன் தம்பி என் நம்பருக்கு கூப்பிடுது? என்னோடய செல்லு சுவிட்ச் ஆஃப் போல் இருக்குது, நான் அதை கவனிக்கவே இல்லை. அதுக்குள்ளே பிரியாவும் ஷாலினியும் அங்கேருந்து ஓடிட்டாங்க. இவங்கள நான் அப்புறம் பேசிக்கிறேன். என்னங்க இந்த வருஷம் ஆயுத பூஜை செம்மையாக களை கட்டுது போல் இருக்குது. ஆமாம் ராஜி, நல்லா கிராண்டாக பண்ண போகிறோம். எல்லாத்துக்கும் மேலே இந்த வருஷத்துலேருந்து ஒர்க்கர்ஸ்க்கு நைட் டின்னரும் ப்ரொவைட் பண்ண போகிறோம். அப்படியா, நல்ல விஷயங்க. கௌதம் தம்பி என்ன சொல்லுச்சு? அவன் எங்கே எதை பற்றியுமே அவன் கேர் பண்ணவும் இல்லை, கேட்கவும் இல்லை. எல்லாமே அர்ஜுனுடைய ஏற்பாடு தான். அப்படியா? ஏங்க நான் ஒன்று சொன்னால் கோவிச்சிக்க மாட்டீங்களே? சொல்லு, கோவிக்கலாமா வேணாமான்னு அப்புறம் சொல்கிறேன். நானும் எத்தனை வருஷமாக கேட்டுக்கிட்டு இருக்கேன் காசி ராமேஸ்வரம் போயிட்டு வந்துடலான்னு. உங்களுக்கு தான் ஒன்றாந்தேதி ரெண்டாந்தேதி ரெண்டு நாளும் லீவ் வருதில்ல, இந்த தடவையாவது நம்ம போயிட்டு வரலாங்க. என்ன ராஜி புரியாமல் பேசுகிற? ரெண்டும் வயசு பொண்ணுங்க, அவங்கள தனியாக விட்டுட்டு நாம் எங்கே போகிறது? அப்போது அவங்களையும் கூட்டிகிட்டு போகலாம் காசி ராமேஸ்வரம். இவங்க நீ புரிஞ்சு தான் பேசுகிறியா புரியாமல் பேசுகிறியா? அதெல்லாம் எனக்கு தெரியாது, என்னை கூட்டிகிட்டு போங்க. இது வரைக்கும் நான் எங்கேயும் உங்களை கூட்டிகிட்டு போங்கன்னு சொல்லி வற்புறுத்தந்தே இல்லை. உங்கள் வேலைக்காக நான் எவ்வளோ சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டேன். இந்த ரெண்டு நாள் லீவு, ரெண்டு நாள் போயிட்டு வந்துடலாங்க, நீங்கள் கூட்டிகிட்டு தான் போகணும். ஏன் ராஜி இப்படி பிடிவாதம் பிடிக்கிற? ஏங்க நானாக பிடிவாதம் பிடிக்கிறேன்? நமக்கு கல்யாணம் ஆன இத்தனை வருஷத்தில் ஒரு தடவையாவது என்னை எங்கேயாவது கூட்டிகிட்டு போங்கன்னு நான் உங்களை கேட்டிருக்கேனா? உங்கள் கே வேலையை காரணமாக வச்சு நான் உங்களை தொந்தரவு பண்ணதே இல்லை. இப்போவும் நான் வேலை நாளாக கூப்பிடலையே, ரெண்டு நாள் லீவ் வருது, போயிட்டு வரலாமே. ஒன்று ரெண்டு லீவு தானே, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் மூணு நாள் ஒரு முக்கியமான கான்ஃபரன்ஸ் இருக்குது, அதுக்கு நானும் போயாகணும். எனக்கு அதெல்லாம் தெரியாது. ஒன்று நீங்கள் என்னை கூட்டிகிட்டு போங்க, இல்லை நானே அர்ஜுன்கிட்ட பேசுகிறேன்.
ராஜி சொல்கிறதும் உண்மைதான். இத்தனை வருஷத்தில் அவளை எங்கேயுமே கூட்டிகிட்டு போன்னு அவள் கேட்டதே இல்லை. சரி ராஜி, உன் விருப்பத்தை நான் நிச்சயமாக நிறைவேற்றுறேன். ஒன்று பண்ணு, ஷாலினியும் பிரியாவும் வராங்களான்னு கேளு. ஏய் ரெண்டு பேரும் இங்கே வாங்கடி, நானும் அப்பாவும் ஒன்று ரெண்டு காசி ராமேஸ்வரம் போகிறோம், நீங்களும் வரீங்களா? அம்மா உன் மனசாட்சியோடு பேசுமா, அதுக்கெல்லாம் போக வயசு இருக்குது, நீங்கள் மட்டும் போயிட்டு வாங்க. அப்போது நாங்கள் வர லேட் ஆச்சுன்னா நீங்கள் எங்கே இருப்பீங்க? அதான் நம்ம வீடு இருக்குல்ல, தாராளமாக நாங்கள் தங்கியிருப்போம். தனியாக எப்படி இருப்பீங்க? அதெல்லாம் இருக்கலாம், பார்த்துக்கலாம்மா. சரி ராஜி, அவங்க தான் இவ்வளோ கான்ஃபிடெண்ட்டாக சொல்கிறாங்கல்ல, நான் டிக்கெட் புக் பண்ணிடுறேன். முப்பது ஃபங்க்ஷன் முடிஞ்ச உடனே அன்றைக்கி ராத்திரியே நம்ம கிளம்பலாம். ஒன்றாந்தேதியிலேருந்து நாலாந்தேதி வரைக்கும் தான். ஐயோ அது போதுங்க, அதுக்கப்புறம் நான் உங்களை எங்கேயுமே கூப்பிட மாட்டேன். ட்ரெயினெல்லாம் போயிட்டு வந்தால் செட் ஆகாது. ஸோ நான் ஏதாவது ட்ராவல்ஸில் புக் பண்ணிடுறேன். முப்பது நைட்டு கிளம்புற மாதிரி நாலாந்தேதி இல்லை அஞ்சாந்தேதி அதுக்குள்ளே இங்கே வந்துடணும். தாராளமாக வந்துடலாங்க. வீட்டுக்கு வந்த அர்ஜுன் கிட்ட, ஏண்டா ஞாயிற்றுக்கிழமை கூடவா உனக்கு வேலை இருக்குது? ஏம்மா ஆயுத பூஜை ப்ராசஸ் போயிட்டுருக்கு, எல்லாம் கரெக்டாக நடக்குதான்னு பார்க்க வேண்டாமா? சரி எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டீங்களா? எல்லாம் பர்ஃபெக்டாக இருக்குது. அப்புறம் உங்ககிட்ட இன்னொரு விஷயம் சொல்லணும். சொல்லுப்பா, என்ன விஷயம்? இந்த வருஷம் பூஜை காலையில் இல்லை, ஈவினிங். அதே மாதிரி ஒர்க்கர்ஸ்க்கு நைட்டு டின்னர் ப்ரொவைட் பண்ண போகிறோம். என்னடா திடீர்னு? அது ஒன்றும் இல்லைம்மா, காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் பண்ணால் ஒரு நாள் ப்ரொடக்ஷன் வேஸ்ட்டாக போகுது. அதனால் ஈவினிங் ஃபங்க்ஷன் வச்சுட்டா நல்லாயிருக்கும்னு யோசிக்கிறோம். ஆனால் ஈவினிங் ஆரம்பித்து எத்தனை மணிக்கு முடிக்கிறது? இன்னொரு வேலையும் செய்ய போகிறோம். அது என்ன? இந்த தடவை நான் ஒரு ஆள் மட்டும் கிஃப்ட் ப்ரொவைட் பண்ண போகிறதில்ல. அப்புறம் நான், கௌதம் அண்ணா, நீங்கள், யசோதாம்மா, ராமநாதன் அங்கிள், ராஜி ஆண்டி தனித்தனியாக ப்ரொவைட் பண்ண போகிறோம். ஏண்டா? அப்போ தான் ஒன் ஹவருக்குள்ளே ஃபங்க்ஷன் முடிக்க முடியும். நல்ல ஐடியா தான். யார் கொடுத்த ஐடியா? ராமநாதன் அண்ணனா? இல்லைம்மா, அந்த புதுசாக வந்திருக்காங்கல்ல பவி, அவங்க கொடுத்த ஐடியா. பரவாயில்லடா, மேனேஜ்மெண்ட்டுக்கும் ப்ராப்ளம் வராமல் ஸ்டாஃபுங்களுக்கும் பிரச்சனை வராமல் நல்ல ஐடியா தான் கொடுத்துருக்காங்க. நல்ல பொண்ணாக தான் தெரியுறா. உனக்கு எல்லாருமே நல்லவங்க தான்க்கா. யசோதா சொல்ல, உனக்கு யாருமே நல்லவங்க இல்லடி. திருப்பி மரகதம் சொல்ல, சரி விடுங்க, தேவையில்லாத பேச்சு எதுக்கு. அண்ணா எங்கம்மா? அவன் எங்கள் வீட்டில் இருக்கான். ஆமாம், ஏதோ டெண்டர் விஷயம் சொன்னியே, அது என்னாச்சு? நானும் பவியும் பக்காவாக ரெடி பண்ணி வச்சுருக்கோம். நிச்சயமாக நமக்கு டெண்டர் கிடச்சிரும்மா.
எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குது. கிடைக்கணும்டா தம்பி, எல்லாம் நல்லபடியாக நடக்கும், நடக்கணும். ஆனால் ஒரு விஷயம் தெரியுமா, அந்த பவி ரொம்ப டெடிக்கேட்டட் ஸ்டாஃப்மா. ஒரு விஷயத்தை கொடுத்தா அவ்வளோ பர்ஃபெக்டாக பண்ணுறாங்க. அப்படியா? அப்போ ஒரு நாளைக்கு வீட்டுக்கு கூட்டிகிட்டு வாயேன். கண்டிப்பாக கூட்டிகிட்டு வரேம்மா. கம்பெனி ஸ்டாஃபு, அவங்கள எதுக்கு வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர சொல்கிற? உனக்கு என்ன தான் பிரச்சனை யசோதா? முன்ன பின்ன தெரியாத பொண்ணை எதுக்கு வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர சொல்கிற? அவள் ஒன்றும் முன்ன பின்ன தெரியாதவ இல்லை. பின்ன நம்ம கம்பெனி ஸ்டாஃபு, எனக்கு பொண்ணு மாதிரி தான். போய் வேலையை பாரு. எப்படியோ போங்க சொல்லிட்டு யசோதா அமைதியாக இருக்க, அவள் கிடக்கிறா, நீ விடு அர்ஜுன், எல்லாத்துக்கும் சந்தேகப்பட்டுக்கிட்டு. சரி விடுங்கம்மா. அம்மா எனக்கு தலை ரொம்ப வலிக்குது, ஒரு காஃபி எடுத்துகிட்டு வரீங்களா? இந்தாப்பா காஃபியை வாங்கி குடிச்சிக்கிட்டு, அம்மா உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்னு நினச்சேன். என்ன விஷயம் தம்பி? நான் அந்த சந்தோஷம் பார்த்தேன். சந்தோஷா? யார் சந்தோஷ்? அந்த ரியாவோட தம்பி. நீ அவனை எங்கே பார்த்த? பீச்சுக்கு நீ எதுக்குடா போன? யசோதா கேட்க, ஏம்மா பீச்சுக்கு போகிறது கூட ஒரு தப்பா? தலைவலியாக இருந்துச்சு, கொஞ்ச நேரம் காத்தாட போயிட்டு வந்தேன். அந்த நேரம் அங்கே வந்தவன் என்கிட்ட ஒரே பிரச்சனை பண்ணிட்டான். அவன் வெளிநாட்டில் தானே இருந்தான். தெரியுமா, வந்துட்டான் போல இருக்கு. விடு அர்ஜுன், அவனை பற்றி எதுவும் கண்டுக்காத. சரி நீ போய் ரெஸ்ட் எடு. நாட்கள் வேக வேகமாக செல்ல முப்பதாம் தேதியும் வந்துச்சு. ஆயுத பூஜை கோலாகலமாக இருந்துச்சு. ஒர்க்கர்ஸ் எல்லாம் அவங்களோட ஃபேமிலியை கூட்டிக்கிட்டு வந்திருந்தாங்க. வந்தவங்களை பவிக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சான் அர்ஜுன். பவி, இவங்க என் அம்மா மரகதம், அப்புறம் யசோதா அம்மாவுடைய தங்கச்சி. அவங்க எல்லாருக்கும் வணக்கம் சொன்னான் பவி. இவளை பார்த்த உடனே மரகதத்துக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. நல்லா பாந்தமாக இருக்குது பொண்ணு. வாங்க மேடம். அவங்கள கூட்டிக்கிட்டு போய் மேடையில் உட்கார வச்சா பவி. ஃபங்க்ஷனும் நல்லபடியாக ஆரம்பிச்சுது. ஃபங்க்ஷன் ஆரம்பிக்கிறதுக்குள்ளே அர்ஜுன் மரகதத்துக்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தான், அம்மா இன்னைக்கு நைட்டு அங்கிளும் ஆண்டியும் காசி போகிறாங்க. அப்படியாண்ணா? ஆமாம் மரகதம். பசங்களையும் கூட்டிகிட்டு போகிறீங்களா? இல்லைம்மா, அவங்க ரெண்டு பேரும் வீட்டில் தான் இருக்காங்க. ஏன்னா காலம் கெட்டு கிடக்கு, வயசு பொண்ணுங்களை தனியாக விட்டுட்டு போகலாமா? எங்கள் வீட்டில் கூட்டிகிட்டு வந்து விட்டுட்டு போங்க.
அதை கேட்டதும் அர்ஜுன் முகத்தில் ஆயிரம் வாட்ஸ் பல்பு அப்படி போடு. அது ஏன் அண்ணி நீங்கள் சொல்ல மாட்டீங்களா? அது என்ன தெரியாத வீடா, இல்லை நாங்கள் தான் தெரியாத மனுஷங்களா? எங்கள் வீட்டில் கூட்டிகிட்டு வந்து விட்டுட்டு போனால் என்ன? சரிங்க அண்ணி, நீங்கள் கோவப்படாதீங்க. நாங்கள் கிளம்பும்போது அங்கே கூட்டிகிட்டு வந்து விட்டுட்டு போகிறோம். எத்தனை மணிக்கு கிளம்ப போகிறீங்க? நைட்டு ஒன்பது மணிக்கு. ஏழரை மணிக்கெல்லாம் ஃபங்க்ஷன் எதிர்பார்த்தபடியே நல்லபடியாக முடிஞ்சுது. வந்தவங்க சாப்பிட்டு கிளம்பிட்டாங்க. ராமநாதனும் ஃபேமிலியோடு கிளம்ப யசோதாவும் மரகதமும் கூடவே கிளம்புனாங்க. அர்ஜுன், நாங்கள் அங்கிள் வீட்டுக்கு போயிட்டு அப்படியே பிள்ளைங்களை நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறேன், எல்லாத்தையும் முடிச்சுட்டு வந்து சேரு. சரிங்கம்மா. போதையில் கௌதம் அங்கே வந்தான். அவனை பார்த்த பவி அவன்கிட்ட போய், வாங்க சார் வந்து சாப்பிடுங்க சொல்ல, நான் என்ன பிச்சைக்காரனா? எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சதை சாப்பிட, உன் வேலை என்னவோ அதை மட்டும் போய் பாரு, தேவையில்லாமல் என்கிட்ட இந்த சீட் க்ரியேட் பண்ணாத கௌதம் சொல்ல, சார் நான் இப்போ தப்பாக எதுவுமே சொல்லலையே. பவி குரலை உயர்த்த படக்குன்னு எட்டி அவள் கழுத்தை பிடிச்சான் கௌதம். என்கிட்ட இந்த குரல் உயர்த்துற வேலைலாம் வேணாம். அதுக்குள்ளே அர்ஜுன் அங்கே ஓடி வர, ஏன்னா இப்படி பண்ணுறீங்க? டேய் உன் வேலையை பாரு சொல்லிட்டு கௌதம் அங்கேருந்து போயிட்டான். சாரி பவி அர்ஜுன் சொல்ல, பரவாயில்ல சார் விடுங்க அப்படின்னு பவி சொன்னாலும் அவள் கண்ணு கலங்கி தான் இருந்துச்சு. சரி கிளம்பலாம் வாங்க. எல்லாம் முடிஞ்சு அவங்க வீட்டுக்கு வரும்போது மணி பத்தாயிடுச்சு. பவித்ரா வண்டி எடுத்துகிட்டு கிளம்ப கௌதம் நடந்துக்கிட்ட முறையை பற்றி அர்ஜுன் யோசிச்சுக்கிட்டே வந்தான். ஒரு கட்டத்துக்கு மேலே அர்ஜுனுக்கு டென்ஷன் தாங்க முடியல. இவருக்கு என்ன தான் பிரச்சனை? யார் மேலேயோ இருக்கிற கோவத்தை பாவம் அந்த பவி மேலே காட்டுறாரு. ச்சீ, என்ன மனுஷன் இவர். கோவம் கண்ணை மறைக்க கவனம் செதறி எதிரில் வந்த டூ வீலர் மேலே இடிக்காமல் இருக்க வண்டியை வேகமாக திருப்ப பக்கத்தில் இருந்த மரத்தில் கொண்டு போய் மோதிட்டான் அர்ஜுன். ஐயோன்னு அங்கே இருந்தவங்க ஆளாளுக்கு பதறி போய் அவனை ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணிட்டாங்க. இந்த பக்கம் ராமநாதனும் ராஜியும் காசிக்கு கிளம்பிட பிரியாவையும் ஷாலினியும் மரகதம் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. அர்ஜுன் எப்போ வருவான்னு பிரியா அவளோட காத்துக்கிட்டு இருந்தா. கண்டிப்பாக இது அவருக்கு பெரிய சர்ப்ரைஸ் தான். பிரியா ஆசையாக வெயிட் பண்ணிகிட்ருக்க ஃபோன் வந்துச்சு. அர்ஜுனுக்கு ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சு, ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காங்க, உடனே கிளம்பி வாங்கன்னு சொல்ல எல்லாரும் பதறி அடித்து ஹாஸ்பிட்டலுக்கு ஓடினாங்க. கையில் நல்லா அடி, கையை அசைக்கவே முடியல, நல்லா ரெஸ்ட் எடுக்கணும்னு டாக்டர் சொல்லிட்டு போயிட்டாரு. ஆள் ஆளுக்கு அர்ஜுனுக்காக பதற பிரியாவால் அழுகையை தாங்க முடியல. அர்ஜுன் காலையில் தான் கண் விழிச்சான். கண் விழித்த உடனே முதல் வேலையாக பிரியா கிட்ட சொல்லி அபிக்கு கால் பண்ணி வர சொன்னான். அபியும் பதறி போய் ஹாஸ்பிட்டல் ஓடி வந்தா. என்ன சார் ஆச்சு, நல்லா தானே போனீங்க? பவி, அதை பற்றி பேச நேரம் இல்லை. இப்போ என்ன பண்ணுறது? நாளைக்கு நம்ம பெங்களூர் கிளம்பி ஆகணும். எனக்கு என்ன பண்ணுறதுனே புரியல. நீங்கள் ஏன் இவ்வளோ டென்ஷன் ஆகிறீங்க? நான் அப்பாவை வேணா கிளம்பி வர சொல்கிறேன். அப்பா வந்தாலும் ஒரு பிரயோஜனமும் இல்லை. என்ன சொல்கிறீங்க? அந்த டெண்டருக்கும் கான்ஃபரன்ஸுக்கும் உள்ளே போகணுன்னா கம்பெனி ஆத்தரைஸ்டு பர்சன் ஒருத்தவங்க இருக்கணும். ஒன்று நான், இல்லை கௌதம் அண்ணா, இல்லை அம்மா. அதுக்குள்ளே ரவுண்ட்ஸ் வந்த டாக்டர்கிட்ட, டாக்டர் ப்ளீஸ் என்னை எப்படியாவது டிஸ்சார்ஜ் பண்ணிவிடுங்க, நான் நாளைக்கு பெங்களூர் போயாகணும். என்ன அர்ஜுன் விளையாடுறீங்களா? கையை இன்னும் ஒரு வாரத்துக்கு அசைக்க கூட கூடாது. அதுக்குள்ளே பெங்களூர் போகிறேன் அது இதுன்னு. இதை பாருங்கள், பிஸ்னஸ் முக்கியம்தான், அதே நேரம் உடம்பு அதை விட முக்கியம். நிச்சயமாக என்னால் இதுக்கு அலோவ் பண்ண முடியாது சொல்லிவிட்டு டாக்டர் வேகமாக அங்கேருந்து போயிட்டாரு. அர்ஜுன் தலையிலே அடிச்சுக்கிட்டான். நான் இப்போ என்ன பண்ணுறது? யசோதா உடனே, நீ டென்ஷன் ஆகாதடா, இருடா, நான் கௌதமை வர சொல்கிறேன். யசோதா உடனே கௌதமுக்கு ஃபோன் பண்ணி ஹாஸ்பிட்டல் வர சொன்னா. அவள் சொன்னதை கேட்டு அவளுக்கு தான் ஏதோ பிரச்சனைன்னு வந்தான். இருந்தவங்க எல்லாரும் அர்ஜுன் நிலமையை எடுத்து சொல்லி கௌதம் கிட்ட கெஞ்ச கௌதம் முடியவே முடியாதுன்னு சொல்லிட்டான். கடைசியாக என்ன நினச்சானோ திரும்பி அர்ஜுனை பார்க்க அவன் கண்ணில் கண்ணீரை பார்த்ததும் கௌதம்க்கு என்னவோ போல இருந்துச்சு. அண்ணா ப்ளீஸ் எனக்காக இந்த ஒரு உதவி மட்டும் செய்யுங்க. அர்ஜுன் கட்டில் விட்டு இறங்கிட்டான். சரி ஓகே, நான் போகிறேன். இந்த டெண்டர் விஷயம்லாம் தெரிஞ்சவங்க யார்? ராமநாதன் அங்கிள் என் கூட வராரா? அவர் இங்கே ஊர்லேயே இல்லைண்ணா, காசி போயிட்டாரு. அப்போ இதை பற்றி எல்லாம் தெரிஞ்சவங்க யார்? பவி தான். சரி ஓகே, நாளைக்கு காலையில் காரில் கிளம்பலாம், இவங்கள நம்ம வீட்டுக்கு வர சொல்லிடு சொல்லிவிட்டு கௌதம் போயிட்டே இருந்துட்டான். பவித்ரா அலறிட்டா. சார் என்ன சார் என்ன போய் அவர் கூட சேர்த்து விடுறீங்க? அவர் ட்ரிங்க்ஸ் பண்ணுவார், எனக்கும் அவருக்கும் சுத்தமாக ஆகவே ஆகாது. வேணாம் சார், தயவு செய்து என்னை விட்டுடுங்க, நான் எல்லா டீட்டெயிலும் கொடுத்துட்றேன். எனக்காக இந்த ஒரு உதவி மட்டும் செய்யுங்க, உங்களை கையெடுத்து கும்பிட்றேன். அர்ஜுன் விடாமல் கெஞ்ச வேறு வழி இல்லாமல் பவித்ராவும் ஒத்துக்கிட்டா. மறுநாள் காலையில் ரெண்டாந்தேதி பெங்களூர் போக எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு பவித்ரா நேராக வீட்டுக்கு வர கௌதம் கிளம்பி ரெடியாக இருந்தான். கௌதம் போய் காரில் உட்கார, சார் ட்ரிங்க்ஸ் எதுவும் பண்ணலை இல்லை?
காந்தி ஜெயந்தி அன்னைக்கு உனக்கு எந்த கடையில் ட்ரிங்க்ஸ் விற்கிறாங்க? கௌதம் நக்கலாக கேட்க பவித்ரா வாயை முடிக்கிட்டா. பின்பக்கம் கதவை திறந்து ஏறவும், நான் என்ன உனக்கு டிரைவரா? ஒழுங்கா முன்னாடி வந்து ஏறு, கௌதம் ஆத்திரமாக சொல்ல.